Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தாவேக்காவுடைய பரப்புரையில கூட்ட நெரிசல் சிக்கி கரூர்ல நாற்பத்தோரு பேர் மரணமடைந்து இன்றோடு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் ஆகிறது. இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் கரூர் மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தாவேக்காவோட தொண்டர்களும் சரி, பொதுவான நபர்களும் சரி, விஜய் அவர்கள் ஏன் அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. இப்பொழுது விஜய் அவர்கள் அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்காரு, அவருடைய கண்ணீரை துடைக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. ஆனா விஜய் அவர்கள் கரூருக்கு போகல, கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வரவழைத்து ஆறுதல் சொல்ல போறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை குறித்து விசாரித்த பொழுது தாவேக்காவினுடைய ஆதரவாளராக, விஜயினுடைய ஆதரவாளராக சமூக வலைதளங்கள் அறியப்படுகிற விஜய் குறித்த செய்திகளை, தவெக குறித்த செய்திகளை முதல்ல போடக்கூடிய சில சமூக வலைதள கணக்குகளிலிருந்தே இது அதிகாரப்பூர்வ செய்தியாக வெளிவந்திருக்கிறது. அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள தவெக தலைவர் விஜய் கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல போறாரு. எங்க சொல்ல போறாரு? பனையூர் அலுவலகத்தை சொல்ல போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக, அதாவது பாதிக்கப்பட்டனா ஒரு போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட, ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட, ஒரு சிப்காட் பிரச்சனை, ஒரு பனையூர் பிரச்சனை, ஒரு ஒரு பரந்தூர் பிரச்சனை, ஒரு ஸ்டெர்லைட் பிரச்சனை, அந்த மக்களை தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு சந்திக்க வைப்பதில் கூட தவறில்லை. ஆனால் இறந்து போன உறவினர்களை பறிகொடுத்த அப்பா அம்மாவை, அக்கா தங்கச்சியை, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை என் வீட்டில் வந்து இளவு கட்டுப்போ, என் வீட்டில் வந்து துஷ்டி கட்டுப்போ, ஏன்ட்டு வா உனக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இந்தியாவில் இதான் முத முறை, உலகத்தில் இதான் முத முறை. யார் இந்த ஐடியாவை விஜய்க்கு கொடுத்தது? அப் அதுதான் இன்னைக்கு தவெக தன்னுடைய ஒட்டுமொத்த கேள்வியாக இருக்குது. ஒருத்தன் தான் சொல்றான், இந்த யோசனையை கொடுத்த அந்த டேவிட் பையன் மட்டும் யாருன்னு சொல்லு, அவனை நான் பார்த்துக்கிறேன்னு யார் கேட்குறா? தாவேக்காவோட தொண்டன் கேட்குறான். அந்த லாவண்ய கோபால் யாருன்னு என்கிட்ட சொல்லுனே, நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்தமான தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள், விஜயினுடைய ஆதரவாளராக, விஜயினுடைய தொண்டர்களாக சமூக வலைதளங்களை அறியப்பட்ட எல்லாரும் இன்னைக்கு கொந்தளிச்சிட்டான். இருபத்தி ஏழு நாள் நாம கேட்ட கேள்வியை இப்ப கேட்கிறான். இந்த சம்பவம் மட்டும் நடந்துச்சு, உனக்கு முதல்ல சமாதி கட்டுறது நான் தான்டா அப்படின்னு தவெக தொண்டை விஜயை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கான். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாம்னு சொல்லி விஜயனுடைய தீவிர ஆதரவாளராக அறியப்படுகிற சோனியா அருண்குமார்னு சொல்லி ஒரு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பெரியம்மா. அவங்கெல்லாம் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், அதாவது விஜய் இதுக்கு நடிச்சுக்கிட்டே இருந்திருக்கலாம், அரசியலுக்கே வந்திருக்க தேவையில்லைன்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. இதுக்கு ஜானோரகிஸ்தாமி தான் காரணம், புசி தான் காரணம், ஆதவ் தான் காரணம்னு சொல்லி பல பேர் பல காரணங்கள் சொல்றாங்க. கரூருக்கு ஏன் போகலங்கிறதுக்கு தவெக தரப்புல சொல்லப்பட இருக்கிற செய்தி என்ன தெரியுமில்ல? காவல்துறை அனுமதி கொடுக்கல, போதிய இடம் கிடைக்கல, சில சொல்ல முடியாத காரண காரணங்கள், சம் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்ல போறாங்க. காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்னா அனுமதி கடிதம் நீங்க கொடுத்தாதானே காவல்துறை அனுமதி கொடுக்கும். டிஜிபி அலுவலகத்தில் தாவேக்காவோட கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அருண்ராஜ் அவர்கள் ஒரு மனு கொடுத்தாரு. என்னன்னா, கரூருக்கு தாவேக்கத்தில் விஜய் பாதிக்கப்பட்ட நபர்களை போய் பார்க்க போறாங்க, அதுக்கு நீங்க அனுமதி தாங்கன்னு கொடுத்தாங்க. அந்த அனுமதி கடிதத்தில் திருச்சி வானூர்தியிலிருந்து கரூர் வரைக்கும் சாலைகள் வந்து சுத்தமாக இருக்கணும், அதாவது கிரீன் சிக்னல் போட்டு எந்த வண்டியும் வரக்கூடாது. கரூரில் அவர் பார்க்குற இடத்துல ஒரு கிலோமீட்டர் ரேடியேஷனுக்கு யாருமே இருக்கக்கூடாது, பக்கத்து வீட்டு கூட யாரும் இருக்கக்கூடாது, ரசிகர்கள் வரக்கூடாது, தொண்டர்கள் வரக்கூடாது. ரசிகர்கள் வந்தால் நீங்கள் தடியடி கூட நிகழ்த்திக்கோங்க, ஊடகங்கள் இருக்கக்கூடாது, படம் பிடிக்கக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடு கட்டுப்பாடுகளோடு அனுமதி கடிதம் கொடுத்தாங்க. டிஜிபி அலுவலகத்திலிருந்து நீங்கள் கொண்டு போய் எஸ்பிட்ட கொடுங்க, கரூர் எஸ்பிட்டுன்னு சொல்லிட்டாங்க. கரூருக்குள்ளே இவங்க போகவே இல்லை. கரூர் அப்படிங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாகிஸ்தான் மாதிரி பார்க்குறாங்க. அங்கே நம்ம போகிறதா எந்த நேரமும் அட்டாக் பண்ணுவாங்களே அப்படிங்கிற மாதிரி கரூருக்கு போக மறுக்கிறாங்க. கரூரில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்காரன் வச்சு மதியழகெல்லாம் வெளியே வந்துட்டாப்ல. மதியழகனை வச்சாவது ஒரு புகார் கொடுக்கலாம். மதியழகன் இதுக்கு மேலே நான் கடு கடிதம் கொடுக்க மாட்டேன், நான் ஏற்கனவே கடிதம் கொடுத்து புஸ்ஸி ஆனந்த் வந்து எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, மதியழகன் தான் கடிதம் கொடுத்தாரு, என்னைய கோர்த்து விட்டு வேடிக்கை பார்த்தீங்களா, குண்டு பையோட என்னை கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குறேங்கிற மாதிரி கோர்த்து விட்டு வேடிக்கை பார்த்தாப்புல. நான் அனுமதி கொடுக்க முடியும், நீங்கள் அனுமதி நீங்கள் நேரடியாக கேட்டுக்கோங்க, தலைமையிலேருந்து கேட்டுக்க, ஏதோ பண்ணிக்க, நான்லாம் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் அப்ஸ்காண்டு. இந்த சூழ்நிலையில தான் கரூருக்கு இவங்க அனுமதி கடிதம் கொடுத்தாதானே அனுமதி மறுக்கப்படுதா இல்லையான்னு காவல்துறை சொல்லும். அனுமதி கடிதமே கொடுக்காம காவல்துறை கெடுபிடிகளை போடுன்றாங்க. ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, மக்களை சந்திப்பதற்கு தான் காவல்துறை போய் அனுமதி வாங்கணும். அதாவது மக்கள் சந்திப்புனா நாங்கள் மேடை போட்டு மைக் செட் வச்சு பேச போகிறோங்க, அதுக்கு தான் அனுமதி. ஒரு இடத்துல ஒரு போராட்டம் நடைபெறுது, அந்த போராட்டத்தை போய் ஒருத்தர் தலைவர் பார்வையிட போறாருன்னா அனுமதி தேவையில்லை. சாதாரணமாக ஒரு தொண்டன் வீட்டுக்கு போகிறதுக்கோ ஒரு பார் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போகிறதுக்கோ காவல்துறை அனுமதி யாருக்கும் தேவையில்லை. விஜய்க்கு மட்டும் எப்படி தேவைப்படும்? அனுமதியும் தேவையில்லை, இவர் அனுமதியும் கேட்கல. சரி, மண்டபம் இல்லை அப்படிங்கிற சொல்ல முடியுமான்னு பார்த்தா நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை பார்க்க போறாரு. ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர், குடும்பத்துக்கு அஞ்சு பேர் வச்சுக்கோ, குடும்பத்துக்கு பத்து பேர், பத்து பேர் என்று நாற்பத்தோரு பேர் எவ்வளவு? நானூத்தி பத்து பேர். ஒரு குடும்பத்துக்கு பத்து பேரை வரவழைச்சா கூட நானூத்தி பத்து பேர் உட்கார்ற மண்டபம் கரூர்ல இல்லையா?
கரூரில் இல்லைன்னா நானே என் சொந்த செலவில் தாவேக்காவுக்காக நானூற்றி பத்து பேர், தவெக சார்பாக ஒரு நூறு பேர் வாங்க, இரநூறு பேருங்க, ஐநூறு பேர் வாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம் ஐநூறு பேர், ஆயிரம் பேர் இருக்க இருக்கை கொண்ட மண்டபம் கரூரில் சத்தியமாக சாட்டையின் சார்பாக நானே ரெடி பண்ணி தரேன். இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? கரூரில் பார்க்க முடியாதுங்க. நாமக்கல் ரெடி பண்ணி தரவா? குளித்தலையில், திருச்சியில் மண்டபம் அழகாக இருக்குது. திருச்சியில் சேட்டர் ஃபிளைட்டில் இறங்கி நீங்கள் ரொம்பலாம் போக வேண்டாம், திருச்சி கண்ணப்பா ஹோட்டல் இருக்குது மன்னார்புரத்தில், அங்கேயே ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய மண்டபம் கிடைக்கும். கண்ணப்பா தரமாட்டாங்கங்க அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, வேற கல்யாண மண்டபங்கள் இருக்குது, கன்வென்ஷன் சென்டர் இருக்குது, மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் டிவிஎஸ் டோல்கேட்டில் மண்டபம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும், எங்கே வேணும், உங்களுக்கு எங்கெங்கே பார்க்க வைக்கணும்? திருச்சியில் பார்க்கலாம், நாமக்கல்லில் பார்க்கலாம், சேட்டை சேலம் பக்கம் அங்கே வர வைக்கலாம். முப்பத்தோரு பேர் கரூர்காரங்க, கிட்டத்தட்ட ப பதினோரு பேர் வெளியூர்காரங்க. இந்த இறந்து போனதில் பத்து பேர் வெளியூர்காரங்க. எல்லாரையும் வர வைக்கிறதுக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு நெருக்கடி இருக்குது, காவல்துறை அனுமதி தரலை, மண்டபம் கிடைக்க சொல்லுது அப்பட்டமான பொய். அங்கே போனா உண்மை என்ன? அங்கே போனா நாற்பத்தோரு பேர் குடும்பத்தில் நிச்சயமாக குறைந்தபட்சம் பத்து பேர் இப்போது வரைக்கும் விஜய்க்கு எதிராக இருக்காங்க. எதிராகனா விஜய் கட்சிக்கு எதிராக இல்லை, இந்த சம்பவத்திற்கு காரணம் விஜய் என்பதை இன்றளவும் அவங்க உணர்றாங்க. ஒரு சில பேர் ஊடகங்கள்ல விஜய் அவர்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, விஜயா இதை கொலை பண்ணாரு, இது ஏதோ நடந்துருச்சு, ஆனா விஜய் நாங்க பக்கத்துல பார்த்துட்டோம், இதுக்காக என் பிள்ளையை தியாகம் பண்ணிட்டேன்னு சொன்னதை பரப்புனாங்க பல பேர். ஆனா உண்மையிலே சில பேர் விஜயினுடைய அலட்சியத்தினால, விஜயினுடைய சோம்பேறித்தனத்தினால, நீங்க எட்டே முக்காலுக்கு வரதா சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு கிளம்புனதுனால தானே எங்க வீட்டில் இப்படி நிறைய பேர் இறந்துட்டாங்க, நீங்க பன்னெண்டு மணின்னு சொன்னதுனால தானே நாங்கள் பன்னெண்டு மணிக்கு போய் நின்னோம், உங்களால தானே இது நடந்துருச்சு, ஏன்னா இப்படி பண்ணீங்கன்னு யாராவது கேட்டுட்டா என்ன செய்வது? நீங்க எட்டே முக்கால் சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு வீட்டில் கிளம்பி நாங்க ஏழு மணி நேரம் காத்து கிடந்தோமே, ஒரு தண்ணி கூட நீங்க தரலையே அப்படின்னு கேட்டுட்டா என்ன பண்ணுவது? காவல்துறை அஞ்சு மணிக்கு மேல உள்ள வராதீங்க, கேஷுவாலிட்டியை நோக்கி போயிருன்னு சொன்ன பிறகும் நீங்க உள்ள வந்ததுனால தானே இவ்வளவு பெரிய நெருக்கடின்னு யாராவது சொல்லிட்டா என்ன பண்றது? ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டுங்கன்னு காவல்துறை சொன்ன பிறகும் அங்கே மைக் இருக்கு, அங்கே தான் லைவ் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வண்டியை கொண்டு வந்ததுனால, அதுவும் வந்து எரும மாட்டு மாதிரி இருக்கிற வண்டியை கொண்டு வந்ததுனால தானே இவ்வளோ பெரிய மரணம் அப்படின்னு யாராவது கேட்டுட்டா என்ன செய்வது? நாங்கள் ம மயக்க போட்டு விழுந்துக்கிட்டு இருக்கோம், பேச்சை நிப்பாட்டுங்கன்னு சொன்ன பிறகும் தண்ணி பாட்டை தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டில் பேச்சை கண்டினியூ பண்ணீங்களே, அதுக்கு பிறகுதானே இத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது யாராவது கேட்டுட்டா என்ன பண்ணுறது? எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகும் உங்களை பார்க்க வந்து, உங்க பேச்சை கேட்க வந்து, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க வந்து இறந்து போன எங்களை விட்டுட்டு சேட்டட் பிளேட் பிடிச்சி எதுக்குன்னா போனீங்க? ஏன்னா இருபத்தி ஏழு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, இப்பத்தான் உங்களுக்கு கரூர் கண்ணுக்கு தெரிஞ்சதா அப்படின்னு யாராவது கேட்டுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்தினால மட்டும்தான் விஜய் கரூருக்கு போகலை. மற்றபடி காவல்துறை அனுமதி கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, மண்ணாங்கட்டி கிடைக்கல என்று சொல்வது அத்தனையும் பொய். சரி, இருபத்தி ஏழு நாள் கரூருக்கு போகாம இருபத்தி ஏழு நாளும் காவல்துறை மறுப்பு தெரிவிச்சுதா? இருபத்தி ஏழு மண்டபம் கிடைக்கிறதுங்கிறது இப்பதான் தெரியுமா? இப்ப மட்டும் எதுக்கு பனையூருக்கு வர வைக்கலாங்கிற திட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின்னா, புஸ்ஸி ஆதவர்ஜுனா ஜான் மட்டும் இல்லை, ஒரு ஜோசியக்காரன் ஒரு ஜோசியக்காரன் என்ன சொல்லியிருக்கான்னா, கரூர் சம்பவத்துக்கு பிறகு உங்க கட்சி முடங்கி போயிருக்கிறது, கட்சிக்காரங்க கொதிநிலையில் இருக்காங்க, நீங்களும் அழுத்தத்தில் இருக்கீங்க, இதுல இருந்து வெளி வரணும்னா முப்பது நாளுக்குள்ள நீங்க அந்த கரூர் மக்களை அழைச்சிட்டு வந்து நீங்க வந்து அவங்க கூட போட்டோ எடுத்து இரங்கல் தெரிவிச்சிடணும். முப்பது நாளைக்குள்ள இந்த இஷ்யூலேருந்து நீங்கள் வெளி வரணும், இல்லைன்னா இது உங்களுக்கு அரசியல் ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால முப்பது நாளைக்குள்ள இதை முடிச்சிருங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஜோசியக்காரன் பண்ணுவான், அவங்க சில்லறையை போடணும்ல, பேமெண்ட்டை போடணும்ல, அதுக்காக முப்பது நாளைக்குள்ள பண்ணாதான் நான் இது நல்லா இருக்கும் பார்த்து கொடுங்கோ, இல்லைன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு அவன் ஒரு தேதியை குறித்து ஒரு டயத்தையும் குறித்து ஒரு ஜோசியக்கார பையன் சொன்னதை கேட்டுக்கிட்டு, இவன் ஜான் சொல்றது, புசி சொல்றது, ஆதவ் சொல்றது மட்டும் இல்லை, ஜோசியக்கார பையன் சொல்றதை கேட்டு தான் ஒரு கட்சி நடக்குது அப்படின்னா அந்த கட்சி எந்த மாதிரியான கட்சிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உண்மை, இது நடந்துச்சு. இதை சொன்ன பிறகுதான் தாவேக்கால புதிதாக ஒரு அதிகாரியாக இருந்து சேர்ந்தவர் அந்த கட்சியில குறைந்தபட்சம் நல்லவர்னு அவரை சொல்லலாம், குறைந்தபட்சம் நல்லவர்னு சொல்லலாம், ஒரு நல்ல மனுஷன் இருந்தாலும் அவர்கிட்ட இதை சொன்ன உடனே அவர் கடுப்பாகி எதிர்த்து வெளியே போயிருக்காப்புல. ஐயோ இதெல்லாம் ஒரு இதான் காரணமாங்க, முப்பது நாளைக்குள்ள பார்க்கணும், வர வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கா? இதெல்லாம் எப்படிங்க பேக் ஃபயர் ஆகும்? கட்சிக்காரன் எப்படிங்க சமாளிக்கிறது? தொண்டர்கள் எல்லாம் முட்டா பயலா? நீங்க என்ன சொன்னாலும் அவன் நம்பிக்கிட்டு இருப்பானா? என்ன சொன்னாலும் கேட்பானா? என்ன சொன்னாலும் தளபதி விஜய் நம்பிக்கிட்டு இருப்பானாங்க? ஏங்க நீங்க வந்து கரூருக்கு அந்த நேரத்தில் போகல பரவாயில்லைங்க, சரி மறுநாள் போகல, நாலு நாள் கழிச்சு போகல, வீடியோ போட்டீங்க, வீடியோ ஒழுங்கா போடல, அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இருபத்தி ஏழு நாள் கழிச்சு கரூர் மக்களை பனையூருக்கு வாங்க அப்படின்னா கட்சிக்காரன் பூரா மொத்தமாக முட்டு கொடுங்க, தளபதியால் போக முடியல, காவல்துறை நசுக்கிருச்சு, திமுக நசுக்கிருச்சு, இப்பவும் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு கட்சி தலைவனா ஃபோர்ஸ் அன்னைக்கு தான் கட்சி தலைவன் அப்படிங்கிற மனநிலையில அவர் கேட்டு வெளியே வந்திருக்காரு. ஆனாலும் இன்றும் தாவேக்கால முக்கிய பொறுப்பு இருந்த பல பேர் சைலண்ட் மோட்ல இருப்பதற்கான காரணம், கொஞ்ச நாளைக்கு அமைதியாக வேலையை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை விதைச்ச மாதிரியும், தமிழ்நாடு முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து மக்கள் போராட்டத்தை கலத்துன மாதிரி, இனிமேல் அமைதியாகும். ஏற்கனவே அமைதியாக தான் இருந்தாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை வரும்போது மட்டும் எல்லாரும் ஆக்டிவ் மோடுக்கு போவாங்க, திருப்பி இன்ஆக்டிவ் மோடுக்கு போயிடுவாங்க. இப்போ மீண்டும் அமைதி தேவைப்படுதா? இருபத்தி ஏழு நாள் மயான அமைதியாக இருக்கு, மயானத்தில் இருக்கிறத விட அமைதியாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் அமைதி தேவைப்படுது, கொஞ்சம் உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது. ஏன்னா இதுக்கு மேலே என்னையா ஓய்வு? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஓய்வுல தான் இருக்கு ஒரு கட்சி, இனிமேல் ஓய்வு எடுக்கும். அப்போ கட்சிக்காரனை சமாளிக்க முடியாது என்று அவர் சொல்லிய பிறகும் கூட இல்லை, வழி இல்லை, வாய்ப்பு இல்லை, நம்ம இப்பவும் திமுக மேலே பழியை தூக்கி போடுவோம், காவல்துறை மேலே பழியை தூக்கி போடுவோம், இடம் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, கரூருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தளபதி எப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க, இந்த நெருக்கடியிலிருந்து தளபதி கிளந்து வர வேண்டும், இந்த நெருக்கடியிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும், இந்த நெருக்கடியிலிருந்து நாம் வந்து உற்சாகம் வர வேண்டும், நம் தளபதியை முடக்குறாங்க அப்படின்னு போட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண இந்த வேலையை செஞ்சிருக்காங்க தாவேக்காவோட வியூக கும்பலும் ஜோசிய கும்பலும். ஏற்கனவே படத்து பேரை கூட ஜோசிய பேர் தான் வைப்பாப்புல. இந்த எழுத்து இருக்கணும், இத்தனாம் தேதி ரிலீஸ் பண்ணணும், அப்புறம் விக்கிரவாண்டி, வீச்சாலை, விஜய் எல்லாமே அதானே. இப்போ தவெக கூட ஒரு தமிழக வெற்றி கழகமா தளபதி விஜய் கழகமா அப்படின்னு கேள்வி இருக்கு. டிவிகே தளபதி விஜய் கட்சி, அது நேரில் வச்சிருக்கலாம், தளபதி விஜய் கட்சின்னு வச்சுக்கலாம், அது ரொம்ப அனீஷியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு டிவிகே தளபதி விஜய் கட்சி டிவிகேன்னு வந்தது ஆங்கிலத்தில். தன் பேரையே கட்சியின் பேராக வச்சு தன் பேரை தான் பெருசாக அவர் விஜய் அப்படிங்கிறது வெற்றி ஜெயம் அப்படின்னு அவர் நம்புறதுனால, அந்த ஜோசியக்காரர்கள் சொன்னதுனால அந்த அடிப்படையில் ஜோசியக்காரங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் முப்பது நாளைக்குள்ள இதுக்கான பரிகாரம் செஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தன்னுடைய அரசியல் இதுல வந்து வீழ்ந்துரும், தன்னுடைய அரசியல் வீழ்ந்துரும்னு ஜோசியக்காரன் சொன்னதுனால மட்டும் அதை வந்து சொல்ல இது சொல்லுவாங்கல்ல, திஷ்டி கழிக்கிறது, அது மாதிரி இந்த மக்களை வரைக்கும் அவங்களுடைய கருணையோ இரக்கமோ அனுதாபமோ அவங்க மீது பட்சாபதாபமோ எதுவும் இல்லை. முழுக்க முழுக்க கரூர் மக்களை இங்கே வர வைப்பதும் கரூர் மக்களை இவர் சந்திக்க இருப்பதும் நூறு விழுக்காடு இவர் தனக்காக செய்கிற காரியம். உண்மையிலே தாவேக்காவோட தொண்டர்கள் நினைக்கும் போது எனக்கு இப்போ பாவமாக இருக்குது. நான் அவங்கள அணில்கள் தற்குறிகள் அப்படின்னு திட்டிருக்கிறேன். எனக்கு உண்மையிலே பாவமாக இருக்குது. எப்படி முட்டு கொடுக்குறேனே தெரியாமல் திணறி போய் இப்போ பேக் ஃபயரில் திரும்பி விஜய் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஜான் அடிச்சிட்டு இருக்காங்க, புஸ்ஸி அடிச்சிட்டு இருக்காங்க, ஆதவ் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியல அவனுக்கு. அவன் திணறிட்டான். ஏ இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா ஒன்னிய சம்பவம் பண்றது உறுதிதா அப்படின்னு விஜயை நோக்கி கேள்வி ஆரம்பிச்சாங்க. எவன் இந்த ஐடியா கொடுத்தாலும் அந்த ஐடியா கொடுத்துட்டு தூக்கி போட்டு மிதிப்போங்கிற ரேஞ்சுக்கு தாவேக்காவோட Virtual warriors மொத்தமாக கிளம்பியிருக்காங்க. அதாவது ஒரு தத்துவம் இல்லாத, கொள்கை இல்லாத, சித்தாந்த தெளிவில்லாத, தலைமையின் மீது எந்த விதமான பிடிமானம் இல்லாத ஒரு கூட்டம் என்ன பண்ணும், அது அப்படியே திரும்பும். அதுக்கு தவெக தொண்டர்கள் சின்ன சான்று. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்பீட் அப்படிங்கிற ஒரு யூடியூபரு தாய்லாந்து வரும்போது தவெக தொண்டர்கள் போயிட்டு டிவிகே டிவிகே தளபதிக்குன்னு கத்துறாங்க. அந்த பையன் தளபதி கே what தளபதி அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அப்போ வந்து இவர் வந்து சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் சொல்லுவாங்க, அவனுக்கு ஆக்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அவனுக்கு புரியலை. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க, அவனுக்கு அது புரியலை. ஏன்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு போஸ்டிங்கே கிடையாது. இதை சொல்லும்போது இதை எடுத்து நம்ம சாட்டையில் காணொலியாக பேசியதற்கு பொய்யை பரப்புற சாட்டன்ட்டாங்க. ஒரு உண்மை ஐசோ ஸ்பீட் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இன்னைக்கும் அந்த லைவ் இருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிடம் இருபதாவது நொடியிலிருந்து அந்த காணொலி ஆரம்பிக்குது. அதில் அழகா தெரியுது, அவன் வர்றான், வந்து நின்று பேசுறான், டிவிகேன்றான், இவன் தளபதிக்கே what தளபதிக்கே what the அப்படிங்கிறான், எல்லாம் சொல்கிறான். அப்புறம் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து பேசுனதுக்கு இப்போ உலக அளவில் போயிட்டு நீங்கள் போய் அசிங்கப்படுறீங்களடா, எல்லா ஊர்லேயுமே டிவிகே டிவிகே தளபதினு கத்திங்களா, தமிழர் இனம் ஒன்று தனித்தே அவருக்கு ஒரு குணம் ஒன்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நீ போய் அங்கே போய் இப்படி அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கே அப்படின்னு கேட்டால் இது இல்லாத செய்தியை பொய் செய்தியை பரப்புறன்றான். ஒரு உண்மையை பேசுறதுக்கு பொய் செய்தின்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கும் ஸ்டெர்லைட் ஆலையின் வாசல் நின்னு ஒரு புகைப்படத்தை எடுத்தோம். அந்த புகைப்படத்துக்கு பின்னாடி கட் பண்ணி தூக்கிட்டு டாஸ்மாக வச்சு திமுக ஊப்பிகள் பரப்புனாங்க. அதை இப்போ எடுத்து போட்டு எழுநூத்தி எண்பது எழுநூத்தி எண்பத்தொன்பது கோடிக்கு டாஸ்மாக் சேல்ஸ் ஆயிருக்கு, பைசன் டியூடை விட டாஸ்மாக் சேல்ஸ் அதிகமாயிருச்சுன்னு சொல்லி திமுக அரசை நோக்கி கேள்வி கேட்டா அந்த அந்த படத்தை ஸ்டெர்லைட்டை தூக்கிட்டு டாஸ்மாக் பேக்ரவுண்டை போட்டு நானும் இடும்பாவனம் கார்த்திக்கும் டாஸ்மாகில் சரக்கு வாங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு பொய்யை உண்மைன்னு பரப்புறானுங்க. இங்க ஐசோ ஸ்பீட்ல போய் அசிங்கப்பட்டு வந்திருக்கான் ஒரு உண்மை, அதை பொய்ன்னு பரப்புறானுங்க. இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல கூஸ் முனுசாமி வீரப்பன் ஒரு ஒரு படம் நக்கீரன்ல வந்து வெளியிட்டாங்க. நக்கீரனுடைய கோபாலுடைய மகள் தான் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போக முடியாதனால எங்களை அழைச்சிருந்தாங்க. சீமான் அண்ணனும் அந்த ஆவணப்படத்தில் பேசியிருப்பார். அதற்காக அந்த படத்தை பார்ப்பதற்காக நாங்கள் போயிருந்தோம். இந்த வீரப்பன் ஐயா படம் அப்படிங்கிறதுனால போயிருந்தோம். அப்போ அது எல்லாரையும் அவர் அழைச்சிருந்தார், திமுகவோட யூடியூபர்ஸ்லாம். நாங்கள் ஒரு இருக்கையில் எங்களுக்கு கடைசியாக தான் போனோம், நேரம் தாழ்ந்து தான் போனோம். படம் போட்டுட்டாங்க. அதாவது ஆறு ஏழு பாகம் வரும், நாங்கள் போட்டாங்க. நாங்கள் போகும்போது ரெண்டு இருக்கை தான் இருக்குது மொத்தமே. அங்கே போனால் அந்த திராவிட அல்லக்கை யூடியூபர்ஸ் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கான். வழி இல்லை, ஒரு பொது இடம், இவங்க கூட உட்கார முடியாது, நம்ம எந்திரிச்சு வர முடியாது. நாங்கள் போய் உட்காந்துட்டு நாங்கள் படத்தை பார்த்தோம். எங்களை கேட்காமலே அவங்க அநாகரிகமாக ஒரு போட்டோ எடுத்து இந்த மகிழ்னு சொல்லி அரண்செய்யில் ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் போட்டுறாரு. அப்போதே வந்து தம்பி இடுமானங்கிறதையும் கண்டிச்சார். நாங்கள் ஒரு புகைப்படத்தை எங்களுடைய விருப்பம் இல்லாமல் எடுத்து நீ போடுற, உன்னுடைய அரசியல் அரிப்புக்காக நீ போடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த போட்டோவை எடுத்து பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து படம் பார்த்துருக்காங்க, இவங்க எல்லாம் ஒன்று கூட்டு. இப்போ தெரியுதா, தாவேக்காவை கேள்வி கேட்டால் திமுக என்ன பொய்யை பரப்புச்சோ அந்த பொய்யை தூக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, இவன் மஞ்சள் பொடி, டே மஞ்சள் பொடிலாம் போயிடுச்சு, மிளகா பொடி சாம்பார் பொடின்னு பல பொடி வந்துருச்சு. இன்னும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எவனோ ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி திட்டுறான். திட்டும் போது நான் திருப்பி திட்டுறேன். அந்த ஆடியோ இன்னும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு, ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அப்டேட் ஆகுங்கடா, வேணா ஆடியோ வேணும், ஃபோட்டோ வேணும், வீடியோ ஏன்ட்ட கேளுங்க, நானே தருவேன். அதனால டிரான்ஸ்பரண்டாக இருப்போம்டா, வெளிப்படைத்தன்மையோட இருப்போம். உட்காந்துக்கிட்டு அங்கே அவர் வந்து இது போனார், இவர் இங்கே போனார், அதுக்கு போனார், எல்லா பக்கமும் செல்ஃபோனாக வச்சு நிற்பாங்க போல இருக்கு. ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு அதை எடிட் பண்ணி அதை வந்து ஏஐல பயன்படுத்தி இப் ஒரு விமர்சனம் நம்ம கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாமல் பழைய ஃபோட்டோ பழைய வீடியோ எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து என்ன எதுனே இவங்களுக்கு தெரியல, அறகுறை புரிதலோடு என்னென்ன விமர்சனத்தை திமுக பண்ணிச்சோ அந்த விமர்சனம்லாம் அது போச்சு. திமுக ஒரு எலும்பை கடிச்சு துப்பி போட்டுருச்சு, அந்த எலும்பை கவிட்டு வருது தாவேக்காவோட இந்த கும்பல். திமுக விமர்சனத்தெல்லாம் இவங்க தூக்கிட்டு வந்து திமுக ஆளுன்னு காட்டுறதுக்கு திமுக பண்ண விமர்சனத்தையே தூக்கிட்டு வந்து கா காட்டுறாங்களாமா. கேள்வி கேட்க வேண்டியது எங்களை கேள்வி கூடாதா, தாவேக்காவோட தலைவர் விஜய்கிட்ட கேளுங்க.
இருபத்தி ஏழு நாள் கழிச்சும் நீ அங்க போகாம நீ தூக்கிட்டு வரையே, இதுதான் மக்களோட செல், மக்களோடு வாழ் என்று அண்ணாதுரை சொன்னதை நீ பின்பற்ற லட்சணமான அவர் நோக்கி கேள்வி கேளுங்க. எம்ஜிஆரையும் அண்ணாவையும் நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டீங்களே, அந்த எம்ஜிஆர் இப்படித்தான் இருந்தார்களா? ஊர் ஊரா போனார் அண்ணாதுரை. அண்ணாதுரை கால்படாத கிராமங்கள் இல்லை என்ற அளவுக்கு அலைஞ்சார். அதனால் அவர் மக்கள் தலைவராக மாறினார். காமராஜர் மக்கள் தலைவர்னா காமராஜர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்க காமராஜர் இப்படித்தான் செத்து போனா வீட்டுக்கு வர சொல்லுவாரா? அவர் மக்களோட மக்களை நின்னாரு. இந்திய தேசிய களத்தில் நின்றாலும் கூட விடுதலைக்காக ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தார். சிறையிலிருந்து வெளியே வந்து களத்தில் நின்று போராடி மக்களோட மக்களோட நின்று மக்கள் தலைவராக மாறினாரு. கை குழந்தையோடு அஞ்சலையம்மா ஜெயிலுக்கு போனாங்க, அதனால அவர் கொள்கை தலைவர்னு சொல்றீங்களே, அந்த அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு இப்படி கரூருக்கு போறதுக்கே பயப்படுறீங்களே, ஜெயிலுக்கு போ போன அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க. கை குழந்தையோடு வெள்ளக்காரனை எதிர்த்து சண்டை போட்ட வேலுநாச்சியார் கொள்கை தலைவர், ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக சமூகத்தில் பிறந்து கல்வி கூட மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்து மிகப்பெரிய கல்வியாளராக இந்திய இளைஞர்களுடைய மிகப்பெரிய அடையாளமாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தையார் கூடிய அம்பேத்கரை தூக்கி கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு இப்படி ஒரு சின்ன சம்பவத்துக்கு முடங்கி கிடக்கிறீங்களே, இதுதான் உங்களுடைய கொள்கை தலைவரா என்று நீங்க விஜயை நோக்கி கேள்வி கேளுங்க. ஒரு வகையில இந்த சமூக வலைதள விர்ச்சுவல் வாரியர் என்று அழைக்கப்படுகிற சில தவெக தொண்டர்களை நான் பாராட்டுவேன். ஏன்னா சில பேரோட பதிவை பார்த்தேன். அந்த பதிவில் பார்க்கிற பொழுது தாவேக்காவுடைய தலைமையை நோக்கி அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்படி நீங்க வந்து நீங்க கரூருக்கு போகாம இப்ப அனைவருக்கு வர வைப்பீங்க, இது உங்களுக்கு அரசியல் நாகரிகமா தெரியலையா, அறமா தெரியலையா என்ற கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கொந்தளிப்புல சில வார்த்தைகளையும் போட்டிருக்காங்க. ஜென் ஜி தலைமுறை, டூ கே கிட்ஸு, அரசியல் அறிவு உங்களுக்கு இல்லை, தற்குறி கூட்டம்னு சொல்றோம். ஆனாலும் பரவாயில்லைங்க, உண்மையிலே நான் பாராட்டுவேன். என்னன்னா திமுக மாதிரி மொத்தமாக முட்டு கொடுத்து நிற்கல, பாஜக மாதிரி மொத்தமாக முட்டு கொடுத்து அவங்க வந்து மணிப்பூருக்கு போகலனாலும் வேளாண் மசோதா திட்டத்துக்கு வேளாண்மை செய்த விவசாயிகளை பார்க்க போகலனாலும் சாட்சி மாலிக்கை பார்க்க போகலனாலும் எதுக்கு போகலனாலும் கூட மோடிக்கு முட்டு கொடுத்து நிற்பாங்களே, அப்படி இவங்க நிற்கல. மொத்தமாக முட்டு கொடுக்காம சில பேர் கேள்வி, எல்லாரும் இல்லை, சில பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு சில பேர் முட்டு கொடுத்து நிற்கிறாங்க. சரியானவற்றை விட்டு கொடுப்பதும் தப்பு, தவறானவருக்கு முட்டு கொடுப்பதும் தப்பு. கேள்வி கேட்டதுனால உங்க தலையாரும் வெட்டிட போறதில்லை, கேள்வி கேட்டதுனால யாரும் உங்க கையை வெட்டிட போறதில்லை. கேள்வி கேட்கிற உரிமையை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டமே கொடுத்திருக்கிறது. கேள்வி கேட்கணும், ஏன் என்ற கேள்வி எப்போதும் கேட்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கின்றான். நான் பேசுறதே அப்படியே உட்படுத்தாதீங்க, உங்க அறிவு உட்படுத்துங்க. கரூர் பிரச்சனைக்கு யார் காரணம், எது காரணம், என்ன காரணம் என்கிற கேள்வியைத்தான் நான் டே ஒன்லேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கேள்விக்கான பதில் தவெக தரப்புலேருந்து கேட்கப்படுகிற கேள்வி. நான் கேட்கறது நீங்க கேட்டுக்கணும். சரிங்க, இங்க நடந்துச்சு, இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவர்கள் இது போல தள்ளுமுள்ள ஈடுபட மாட்டாங்க. இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க மது இருந்தக்கூடாது. இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க மரத்தில் ஏறக்கூடாது. இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க கொடியை தூக்கி கீழே போடக்கூடாது. கொடி என்பது மதிப்பு மிக்கது, நம் கட்சி கொடி நமக்கு உயிருக்கு நிகரானது அப்படிங்கிறத போதிங்க.
உங்க ரசிகனை பண்படுத்துங்க, உங்க ரசிகனை அரசியல் படுத்துங்க, உங்க ரசிகனை இனிமேல் நாகரிக அரசியல் செய்ய கற்றுக் கொடுங்கள் என்கிற கேள்வியை தான் முதல் நாள் இருந்து எழுப்புறோம். அதை தவெக தொண்டை விஜயை நோக்கி எழுப்பணும். ஆனா இனிமேலான நாற்பத்தோரு பேரை சாக கொடுக்காம இருப்பேன்னா, இனிமேலாவது நம்ம கூட்டத்தில் எவ்வளவு நெருக்கடி வேணான்னா, நீங்க ஒரு லட்சம் பேர் இல்லை பத்து லட்சம் பேரை கூட்டுங்க. மதுரையில தெய்வ திருவிழா முத்துராமலிங்க தேவர் பேசியதற்கு தமுக மைதானத்துல அஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்காங்க. சாவு நிகழல. வஉசி சுப்பிரமணிய சிவா திருநெல்வேலியில பேசும்போது திருநெல்வேலி புரட்சி என்று வரலாற்றில் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்ட பொழுது திருநெல்வேலி புரட்சியில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் கூடியிருக்காங்க. துப்பாக்கி சுடலாம் அதற்கு பிறகு நிகழ்ந்தது. இப்ப திருநெல்வேலியில் அப்படி ஒரு கூட்டம் கூடியதே கிடையாது. இன்னைக்கு மொத்தமாகவே மக்கள் தொகை இந்தியா முழுக்க இன்னைக்கு நூற்றம்பது கோடி, அன்னைக்கு மொத்த மக்கள் தொகை முப்பது கோடி தான். அப்போ திருநெல்வேலியில் எவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்கு? அப்போ திருநெல்வேலி கூட்டம் மட்டும் இல்லை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அன்னைக்கு ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம், அந்த மாவட்டத்தில் மொத்தமாக திரண்டிருக்கிறான். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா பக்கமும் திரண்டிருக்கிறான். அஞ்சு லட்சம் பேர் சாவு நிகழலை. அப்போ அப்படிப்பட்ட தலைவர்கள் இங்கே இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் அரசியல் படுத்தப்பட்டிருந்தாங்க, எல்லோரும் ஒவ்வொருவரையும் நேசித்தாங்க. இப்படி இடிச்சுக்கிட்டு போகிற கூட்டம், குடிச்சிட்டு போகிற கூட்டம், பார்த்தே ஆகணுங்கிற கூட்டம் அப்படி வரல. அப்போ அதுபோல ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். தவெக தொண்டர்கள் இனியாவது உங்க தலைமை நோக்கி கேள்வி கேளுங்க. சில பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, அது வரவேற்கத்தக்கது. விஜய் உண்மையிலேயே அந்த மக்களை நேசித்து இரக்கம் தெரிவிக்க கூப்பிடல, தனக்கு ஏதாவது இதன் மூலமா நிகழ்ந்துடக்கூடாதுன்னு ஜோசியக்காரன் சொன்னதடிப்படையில் கூப்பிட்டிருக்காரு. ஒரு ஜோசியக்காரனையும் வீக வகுப்பாளையும் நம்பியிருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் எந்த மாதிரியான அரசியலை கட்டமைக்க போறார் அப்படிங்கிறத வரப்போற நாட்களில் பார்ப்பீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.